நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் வந்து இன்னைக்கு வெற்றிகரமாக இருபத்தைந்தாவது நாளை கடந்திருக்கு. இந்த இருபத்தைந்தாவது நாள்லையும் நிறைய இடங்களில் கூலி திரைப்படம் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூலி படத்துடைய பிரம்மாண்டமான வெற்றியை கொண்டாடும் விதமாக இன்னைக்கு ரோகிணி சில்வர் ஸ்க்ரீனில் வந்து மெயின் ஸ்க்ரீனில் இரவு எட்டு மணிக்கு கூலி திரைப்படத்தை திரையிட்டிருந்தாங்க. அது வந்து புக்கிங் ஓப்பன் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே அந்த காட்சிக்கான டிக்கெட்ஸ் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. தலைவரோட ரசிகர்கள் இன்னைக்கு ரோகிணி சில்வர் ஸ்க்ரீனோட அந்த இருபத்தைந்தாவது நாள் கூலி படத்துடைய செலிப்ரேஷனில் பங்கேற்று அந்த ஃபங்க்ஷனை வந்து ரொம்பவே சிறப்பாக நடத்தியிருக்காங்க. அங்கே வந்த கூட்டத்தின் ஒரு பகுதி தான் இது. ஸோ சூப்பர் ஸ்டார் அப்படின்னாலே அங்கே கூட்டம் தானாக வரும். தலைவரோட ரசிகர்கள் எட்டு திக்குலையும் பரவி கிடக்கிறாங்க. கூலி படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படமாக மாறி இருக்குது. இதை வந்து நம்ம சொல்லலை, தியேட்டர்காரங்களே எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லாருமே கூலி படம் பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லி அவங்க ட்வீட் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க தியேட்டர்களில் கூலி படத்துக்கு தான் அதிகமான டிக்கெட்ஸ் விற்பனை ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் அவங்களே சொல்லியிருக்காங்க.